கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மாவட்டங்கள். கர்நாடகா மாநிலம் 31 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 31 மாவட்டங்கள் பெங்களூர், பெல்காம், குல்பர்கா, மைசூர் ஆகிய நான்கு ஆட்சி பிரிவுகளுக்குள் அடங்கும். பெங்களூர் ஆட்சி பிரிவு: 1 பெங்களூர் மாவட்டம், 2 பெங்களூரு ஊரக மாவட்டம், 3 சித்ரதுர்கா மாவட்டம், 4 தாவன்கரே மாவட்டம், 5 கோலார் மாவட்டம், 6 ஷிமோகா மாவட்டம், 7 தும்கூர் மாவட்டம், 8 சிக்கபல்லாபூர் மாவட்டம், 9 ராமநகரம் மாவட்டம். பெல்காம் ஆட்சி பிரிவு: 10 பாகல்கோட் மாவட்டம், 11 பெல்காம் மாவட்டம், 12 பிஜப்பூர் மாவட்டம், 13 தார்வாட் மாவட்டம், 14 கதக் மாவட்டம், 15 ஹவேரி மாவட்டம், 16 உத்தர கன்னட மாவட்டம். குல்பர்கா ஆட்சி பிரிவு: 17 குல்பர்கா மாவட்டம், 18 யாத்கிர் மாவட்டம், 19 பெல்லாரி மாவட்டம், 20 பீதர் மாவட்டம், 21 கொப்பால் மாவட்டம், 22 ராய்ச்சூர் மாவட்டம், 23 விஜயநகர மாவட்டம். மைசூர் ஆட்சி பிரிவு: 24 சிக்மகளூர் மாவட்டம், 25 சாமராசநகர் மாவட்டம், 26 தெற்கு கன்னட மாவட்டம், 27 ஹாசன் மாவட்டம், 28 குடகு மாவட்டம், 29 மாண்டியா மாவட்டம், 30 மைசூர் மாவட்டம், 31 உடுப்பி மாவட்டம்.